ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். இப்போது நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, வர்க்கலாலேருந்து நேராக ஜடாயு தான் போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 2 பஸ்ஸு மாறி போகணுங்க. வர்க்கலாலேருந்து நேராக வந்து கல்லம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் உண்டு. ஸோ அங்கே வந்துட்டு அங்கேருந்து பாரிப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் உண்டு. ஸோ அந்த ஊருக்கு பஸ்ஸு பிடிச்சி அங்கேருந்து வந்து நம்ம வந்து ஜடாயு மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அங்கே தான் ஜடாயு வந்து அந்த ஸ்டாச்சு இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
400 ரூபா அம்பையெல்லாம் போயிடுச்சு. நானும் எழுந்திரிச்சிட்டு ஒரு மாதிரி டென்ஷனில் அப்படியே வந்துட்டேன். பஸ் வேறு விட்டுட்டோம் அப்படின்னு. ஸ்டாப்பிங்கில் கரெக்டாக இறங்கலை, வேறு ஸ்டாப்பில் தான் இறங்கினேன். இந்த ஊரில் பஸ் ஸ்டாப் வந்து எங்கே இருக்குன்னே தெரிலங்க. யார்ட்டாவது கேட்டால் தான் தெரியுது பஸ் இங்கே நிற்கணும். இங்கே பாருங்கள், நான் இங்கே தான் நிற்கிறேன். பஸ் ஸ்டாப்புக்குன்னு ஏதாவது அறிகுறி இருக்கான்னு பாருங்கள், ஒன்றும் கிடையாது. சும்மா நிற்கிறேங்க வெயிலில். செம்ம கடுப்பாகுது. இந்த ட்ரிப்பே பயங்கர மோசமாக போகுதுங்க. மணி இங்கேயே 11 மணி ஆயிடுச்சு. செம்ம வெயில் வேறு அடிக்குது. இந்த பஸ்ஸுக்கு, அதாவது இந்த ஜடாயமங்கலத்துக்கு போகிறதுக்கு வந்து அடிக்கடி டைம் பஸ்ஸு கிடையாதுங்க. மொத்தம் ரெண்டாவது பஸ்ஸு நான் வந்து ஏறிட்டேன். இது வந்து கொட்டாரக்கரை அப்படின்னு போட்டிருக்கு போர்டு. பஸ்ஸு இந்த பஸ்ஸும் போகாதான், பார்க்கலாம் எப்போ தான் வருதுன்னு அப்படின்னு. 1:30க்கு வந்து லன்ச் டைமு, அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா போயிடலாம். ஆனால் வெயில் வேறு பட்டையை கிளப்புது. கைஸ், இந்த பஸ்ஸும் போகாதுங்க. இதோட மூணாவது பஸ்ஸு, நாலாவது பஸ்ஸுங்க. இந்த பஸ்ஸும் போகாது. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணேன்னு எனக்கும் தெரில. என் கூட சேர்ந்து ஒரு ஃப்ரெண்டும் இருக்கார், இவர் அங்கே தான் வர்றாரு. ஆக்சுவலாக ஜடாயமங்கலம் போகிறதுக்கு வந்து நிலமேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு போகும்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு மாறி போகணும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், அந்த பஸ்ஸில் ஏறி பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இதான் இங்கிலீஷில் போர்டுங்கப்பா, கடுப்பாகுது. நிலமேலு வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி. இப்போ இங்கேருந்து ஜடாயமங்கலம் போகணும். இதுதான் சிக்னல். இந்த சிக்னல்லேருந்து இந்த சைடு தான் நம்ம போகணும். கோட்டயம் போகிற வழி, கோட்டயம், அங்கமல்லி. ஸோ இந்த வழியில தான் வந்து ஜடாயமங்கலம் போகணும். இந்த பஸ் நிற்க கேட்டு பார்ப்போம்.
நிலமேலிலேருந்து ஜடாயுமங்கலுக்கு ஒருத்தவங்க 15 ரூபா டிக்கெட்டுங்க.
கைஸ், இங்கே பஸ் ஸ்டாப்பில் இருந்து உள்ள ஸ்டாச்சுக்கு போகிறதுக்கு வந்து 750 மீட்ரு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட வருது. ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா மெயினாக வந்து ஒன்று சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக இருக்குது அப்படின்னா வெஹிக்கிளில் வர்றது தான் பெட்ரு. ஒன்று பைக் ரெண்டலுக்கு எடுத்துருங்க வர்க்கலா வந்தீங்க அப்படின்னா. எனக்கு தெரிஞ்ச வர்க்கலா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஓன் வெஹிக்கிள் இருந்தால் மட்டும் இந்த ஜடாயை வந்து ட்ரை பண்ணுங்கள். பஸ்ஸிலலாம் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா 2-3 பஸ் மாறி மாறி போகிற மாதிரி இருக்கா. ஸோ அது ப்ராப்பராகவும் இல்லை. ஸோ அது கொஞ்சம் டிலே ஆகும், ஒன் டே டிலே ஆகும். நான் கரெக்டாக 10 மணிக்கு கிளம்புனேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:30 கிட்ட ஆயிடுச்சு. 1:30க்கு வந்து லன்ச் டைம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பார்ப்போம், முன்னாடி போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப தூரம்லாம் அங்கே பஸ் ஸ்டாப் அங்கே தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்தாலே வந்தாச்சு. பட் ஆனால் இங்கே க்ளோஸில் இருக்குது, என்னன்னு தெரில, போய் தான் கேட்கணும். செம பல்புங்க. நான் முன்னாடியே போட்டுருந்துச்சு கார்பரேட் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு. அது முன்னாடி போனேன், இது ஆஃபீஸ் தான். முன்னாடி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் என்ட்ரன்ஸ் இருக்குமா. என்னடா பக்கத்தில் இருக்கே, டக்குன்னு வந்துட்டோமே நினச்சேன். பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணுமாங்க. பார்ப்போம் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். உள்ளே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில, ட்ரை பண்ணுவோம். நிறைய தடங்களுக்கு அப்புறம் வந்திருக்கு, எந்த அளவுக்கு அமைன்னு தெரில வீடியோ. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். கைஸ் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு ட்ராவலர் ஒருத்தர் வந்திருக்காரு பைக்கில். ஃப்ரண்ட்டில் தாங்க ஆஃபீஸ் இருக்குது. பைக்கை பாருங்கள் எப்படி இருக்குங்க, கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காரு. டிராஃபிக் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்ட்டு. இவ்வளோத்துக்கும் ஆஃப்டர்நூன் டைம் தான், மார்னிங்கே எவ்வளோ எவ்வளோ டிராஃபிக்காக இருந்திருக்கும் பாருங்கள். ஸோ நம்ம கீழே இறங்கி போகணும். கீழே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நடந்து போகவா இல்லை ஜிப்லைனில் போவான்னு பார்க்கணும். இந்த சைடு பாருங்களேன், பேம்பு ட்ரீஸாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதில் ஃபோட்டோ எடுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. கூட்டம் பயங்கர கூட்டம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு வழியாக போகிறோம்.
நம்ம வந்து இப்போ வந்து கடல் மட்டத்துலேருந்து 1000 அடி மேலே வந்து உயரத்துக்கு நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட வந்து 826 படிக்கட்டு இருக்குங்க. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும்.
கைஸ் டிக்கெட் எடுத்தாச்சு. 354 ரூபா. கேபிள் கார் வந்து அவைலபிள் இல்லையாங்க. அது இருந்துச்சுன்னா 600 ரூபாயாம். பயங்கர அமௌண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த பேக்குக்கு வந்து டோக்கன் கொடுத்துருக்காங்க, அது வந்து சார்ஜஸ் கிடையாது. டிக்கெட் எடுத்திருந்தா நம்மளுக்கு ஃப்ரீ தான். வந்து பயங்கர கூட்டம், கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக வந்து க்யூவில் நின்றுருக்கேன். பயங்கர கூட்டம் இன்றைக்கி. நியூ இயர் அதனால செம்ம கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி ஃப்ரீ டைமில் வந்தோம்னா இன்னுமே கேபிள் காரும் அவைலபிளாக இருக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும். இங்கே செக்யூரிட்டி செக் நடக்குது. நான் வேறு கேமரா வச்சுருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எஸ், டிக்கெட் செக் பண்ணாங்க. நான் கூட கேமராலாம் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். கோப்ரோ வச்சுருக்கேன், அதனால தான் லைட்டாக பயந்தேன். மற்றபடி எதுவும் இல்லை. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால் செக் பண்ணாங்க. ஸ்மோக்கிங் ஐட்டம்ஸ் இருக்குன்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. மேலே போவோம். 800 படிக்கட்டுங்க இந்த ஜடாயு பார்க்கறதுக்கு மேலே ஏறணும். ஸோ ஆல்ரெடி அங்கேருந்து ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 750 மீட்டர் நடந்து வந்திருக்கோம். அப்போ மறுபடியும் வந்து நடந்து போகணும். தண்ணி பாட்டில் டிக்கெட் மட்டும் செக் பண்ணாங்க.
தண்ணி பாட்டில் வந்து ஸ்டீல் பாட்டில் தான் அலௌடு, பிளாஸ்டிக் பாட்டில் அலௌடு கிடையாது. ஆனால் தண்ணி அங்கங்கே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. போவோம். முதல்ல பேக்கு கீழே வச்சுட்டு வந்தேங்க, இல்லாட்டினா பயங்கர கஷ்டம் ஏறதுக்கு. இந்த பேக்கெல்லாம் கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தேன், அதுக்கே மூச்சு வாங்குது. மணி 1:30 ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிட்லையா? ஸோ பாடியில் எனர்ஜியே இல்லை. போவோம் மேலே போயிட்டு அந்த கழுகை பார்த்துட்டு வருவோம். ரொம்ப நாள் ஆசைங்க பார்க்கணும் பார்க்கணுன்னு. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி தண்ணி வச்சுருக்குறாங்க. ஸ்டார்டிங் கொஞ்சம் படி ஏறுற மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இங்கே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மெதுவாக நடந்து வரலாம். எவ்வளோ தூரத்துக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இப்போ மறுபடியும் கீழே இறங்குது, இப்போ மறுபடியும் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஓவராக அடிக்கிறாங்கங்க. 350 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு இப்படி நடக்க விட்றாங்க. இதெல்லாம் ஓவராக தெரியலையா கேரளா கவர்மெண்ட்? பாருங்க அதெல்லாம். கேப் வேறு எடுத்து வரலாங்க, பயங்கரமாக ஒரு மாதிரி இருக்குது ஹேர் ஸ்டைலெல்லாம். கேப் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்து வச்சேன் அப்படியே மறந்துட்டேன். கைஸ் கொஞ்சம் தூரத்துக்கு வரைக்கும் தான் அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் படி ஏறுற மாதிரி ஒரு குகை மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் எவ்வளோ படி ஏற போகிறோன்னு தெரில. அது செம்மையாக இருக்குங்க இது. பாருங்க டனல், வா நல்லா இருக்குங்க. லைட்ஸ்லாம் போட்டால் நல்லா இருந்திருக்கும். இது இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்துருக்காங்க. இங்கே பாருங்க குட்டி குழந்தெல்லாம் குட்டி குட்டி ஓடி வருது. நல்லா போவோம். கைஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 48 6 ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க ஜடாயு பார்க்கறதுக்கு. அப்படியே போவோம். பாதி தூரத்துக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பாதி வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ எந்தளவுக்கு கீழே இருக்கணுமோ அந்தளவுக்கு மேலே ஏறணும். சின்ன குழந்தைகள்லாம் டிக்கெட் உண்டான்னு தெரிலங்க. சில்ட்ரன்ஸ்க்கு எதுவுமே போட்ட மாதிரி தெரில, ஒரே டிக்கெட்டாக தான் இருந்தது. பட் ஆனால் கேபிள் கார் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் அதுவுமே ரேட் அதிகம் தாங்க, 600 ரூபா. கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் கூட ஈஸியாக நடக்கலாங்க, நல்லாயிருக்கும். அங்கங்கே லைட்டாக ஆர்ச் மாதிரி போட்டிருக்காங்க, அதுவுமே பார்க்க நல்லா தான் இருக்குது. தண்ணி வந்து அந்த ஒரு இடத்துல தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியே இல்லை. ஸ்டார்டிங்கில் இருந்தது. ரெண்டுக்கும் ஒரே வழி தான் நினைக்கிறேன். ஏறுற வழியில தான் இறங்கவும் செய்கிறாங்க. பார்ப்போம். ஆனால் மேலே ஹைட்டாகவே ஏறவே இல்லை. ஹைட்டாக போகுது, மறுபடியும் பள்ளமாக போகுது. ஏறி ஏறி இறங்குதுங்க. நம்மளுக்கும் மூச்சு ஏறி ஏறி இறங்குது. எந்த ட்ரிப்பு போனாலும் நமக்கு மலை ஏற விட்டுருதாங்க. இந்த ட்ரிப்பும் அப்படி ஆயிடுச்சு.
இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து இன்னும் வந்து 397 இது இருக்குது. தண்ணியும் வச்சுருக்காங்க. லைட்டாக தண்ணி வச்சு நம்ம போவோம். அப்படி மேலே தண்ணி குடிச்சாச்சு. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. நிழலுமே நல்லா இருக்கா. ஸோ வந்து ஈஸியாக நடந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு மெதுவாக அப்படியே நடந்து போகலாம். மேலே போவோம். மறுபடியும் படிக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் தூரம் கூலாக நடக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ஹார்ஸாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஓ, இந்த ஸ்டெப்பு ரொம்ப நட்டுக்க போதுங்க. அந்த ஸ்டெப்பு வெயில் கரெக்டாக மூஞ்சில அடிக்குது. ஹீல்ஸ்லாம் போட்டு லேடிஸ்லாம் வந்தீங்கன்னா சத்தியமாக ஏற முடியாது. நல்லா ஷூ போட்டாங்க. ஜடாயு வர்றதா இருந்தால் நடந்து போகிற மாதிரி இருந்தால். இந்த இதில் வந்ததுக்கப்புறம் ஓரளவு பக்கத்தில் வந்துட்டு நினைக்கிறேன். மொட்டை மலை மாதிரி ஒரு மலை இருக்குது, அதில் நடந்து போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ரோப் கார் வந்துச்சுன்னா இப்படி தான் வரும்னு நினைக்கிறேங்க. இந்த இதுலேருந்து நேராக அந்த சிப்லைனில் போயிட்டு மேலே போகும். ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச. ஆமாம், ஓ இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது நல்லாவே போயிடும். ஓ, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குங்க. நானும் முடிஞ்சுன்னு நினச்சேன். பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். ஆனால் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, இந்த கழுகோட கால் நல்லா தெரியுது. போகுங்க. வாவ், செமையாக இருக்குங்க. வந்தது அப்படியே ஃபுல்லாக கார்பெட்டில் இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரி காற்று மேலே நடந்து வந்ததுக்கு அதுக்கும் இங்கே நிற்கும் போது அப்படியே சில்லுன்னு காற்றடிக்குதுங்க. ஸோ அங்கேருந்து ரோப் கார் வரும், அங்கேருந்து இறங்கி வருவாங்க. அப்புறம் இங்கேயும் ஒரு ரோப் கார் போகும். ஸோ அது போகிற வழி வர வழின்னு நினைக்கிறேன். இங்கே ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு மெயினானதை காட்டுறேன். கேஸ் வந்தாச்சு. காற்று பயங்கர காற்று அடிக்குதுங்க. காற்று இந்த அளவுக்கு இங்கே ஃபுட் கோர்ட்லாம் இருக்குங்க. மேலே வந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டு கூட இது பண்ணலாம். ஸோ இதுதான் ஸ்டாச்சு. நம்ம லைட்டாக அப்படியே முன்னாடி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். ஆக்சுவலாக இதுதான் நினைக்கிறேன். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், please don't climb six top of the sculpture. மேலே ஏறக்கூடாதுன்னு இருக்காங்க. நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. மேலே வந்ததும் வெயில் அந்தளவுக்கு தெரில. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி. செம்ம வெயில் அடிக்குது. சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், அதோட ரெக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாறை பாறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடமே நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் 350 ரூபா காசு வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு என்ன இருக்குது? இங்கே சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. எங்கள் ஃபேமிலியெல்லாம் விளாண்டுருக்காங்க. ஸோ அந்த சைடு கிளாஸ் பிரிட்ஜ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துலாம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், போஸை பாருங்கள், வேறு லெவல். வாவ், இங்கே தாங்க அந்த மெயினே இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவல். நல்லா இருக்கலாம். செம பெருசாக இருக்குங்க. ஆனால் இந்த சைடு அப்படியே லைட்டாக பார்த்துட்டு போவோம். இது அந்த சைடு இருந்து வர்றதுன்னு நினைக்கிறேன். கீழே இருந்து பார்க் இருக்குது. ஹெலிபேடு மாதிரி வச்சுருக்காங்க இங்கே. இங்கே ஏதாவது ப்ரோக்ராம் ஏதாவது நடக்குங்க. மேலே வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இந்த ஸ்டேஜாக வச்சுருக்காங்க. பட் ஆனால் இப்போ எதுவும் நடக்கலை. ஓ, நல்லாவே டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே கிளாஸ் பிரிட்ஜில் வந்து கீழே பார்ப்போம் வியூ எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல? இது கிரவுண்டு மாதிரி இருக்கு. ஆனால் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குது. ஈவினிங் டைம் வந்தால் சன் செட் ஆகுறது செமையாக இருக்கும். ஆக்சுவலாக அங்கேயும் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. அதோ அந்த இடத்துல இருக்குது. க்ரீன் கலரில் தெரியுதா அந்த இடத்துல? ஆனால் அந்த இடத்துக்கு இப்போ போகிறதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இங்கேருந்து நல்லா இருக்குது. கேரளானாலே ஃபுல்லாக க்ரீனிஷாக தான் இருக்கும். பாருங்கள், எல்லா இடமும் க்ரீனிஷ் தான். எனக்கு பயமாக இருக்குது, காற்று வேறு அடிக்குதா, அதான் பயமாக இருக்குது. ஃபோட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா வடக்கன்ஸ் ஃபோட்டோஸ் நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இந்த சீன் எடுக்கிறது நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், வடக்கன்ஸ் எல்லாம் சேர்ந்து செமையாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. கீழே தான் டாய்லெட் இருக்குது. போனால் போகலாம். ஓ, இது வந்து ஆக்சுவலாக ஒரு போர்ட் மாதிரி தான் இருக்குது. நிறைய கோட்டையெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ராமர் டெம்பிள் சார், ராமர் கோயில் இருக்குங்க இங்கே. அங்கேயும் நம்ம வந்து போகலாம். ஸோ அதுக்கு டிக்கெட் கேட்பாங்களான்னு தெரில, பார்ப்போம். எல்லோரும் பயங்கரமாக போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ சோலோ வந்து இது ஒன்றுங்க, நம்மளை தான் நம்மளே எடுத்துக்கிட வேண்டியதான். யாரையாவது கேட்டோம்னா சீனாக போடணும்.
இந்த ஜடாயு பார்க்க வந்தோம்னா பக்கத்துலேயே வந்து ராமர் கோவிலும் இருக்குது. இதுக்கு வந்து தனியாக என்ட்ரி ஃபீஸ்லாம் கிடையாது. சேம் அதே அமௌண்ட்டு தான். இது பக்கத்துலேயே தான் அப்படியே சேர்ந்த மாதிரி இருக்குங்க. நல்லா கட்டியிருக்காங்க. சைனாவில் உள்ள டெம்பிள் மாதிரியே இருக்குது அந்த ஸ்ட்ரக்சர்லாம். கீழே இங்கே பாருங்கள், சுவாமி சத்யானந்தா சரஸ்வதின்னு போட்டிருக்கு. ஒவ்வொரு ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க. சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. உள்ளே போவோம். இங்கே பாருங்க, இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நல்லா காற்றடிக்குது மேலே. சீரியஸ்லி வேறு லெவலுங்க. உள்ளே அப்படியே வந்து ஒரு சின்னதாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய சிலையாக ஒரு சிலை வச்சுருக்காங்க கோல்டில். சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்க. அந்த கண்ணாடியிலேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு அந்த ராமரோட சிலை. நல்லா இருக்குது. ஸோ இங்கே என்னது, ராமரோட பாதம் நினைக்கிறேன். இங்கே வந்து ராமரோட பாதத்தை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜடாயு வந்து ஒரு ரெக்கையை வந்து உடஞ்சி கீழே விழுந்ததுக்கப்புறம் வந்து ராமர் வந்து சக்தி கொடுக்குற மாதிரி ஏதோ அந்த சீக்வன்ஸ் தான். ராமரோட கால் தடம் பாருங்கள், காசுலாம் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய கால் தடமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய ராமரா அந்த காலத்தில் எவ்வளோ ஹைட்டாக இருந்திருப்பாங்கண்ணா அப்போனா. கைஸ், ஒரு வழியாக இறங்கி வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சுங்க. மெதுவாக தான் ஏறி மெதுவாக தான் இறங்கி வந்தேன். நல்லாவே சுற்றி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்து தான் வந்தேன். நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி ஓகே தாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஓன் வெஹிக்கிளில் வாங்க, தயவு செஞ்சு பஸ்ஸில் வராதிங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அண்டு அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye and see you.